ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் எப்போதும் போல் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம அடுப்படி வேலையை தொடங்கியாச்சுங்க. இன்னைக்கு நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் இப்படி தான் இருக்குது. மழை ஹெவியாக இல்லை, இருந்தாலும் சாரல் வந்து சிலு சிலுன்னு இருக்கு. மேகம் வந்து மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே உள்ள கிளைமேட்டை வந்து நம்ம நாளைக்கு எப்படி இருக்கும், நாளா கழிச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. டே பை டே அப்படிங்கிறத விட ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் இங்கே வந்து வெதர் சேஞ்ச் ஆகும். நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏத்தப்பழம் அவிச்சு கோதுமை ரொட்டி தாங்க சுட போகிறேன். பையனுக்கு இன்னைக்கு ஸ்கூல் இருக்குது. அத்தை வந்து நேற்றுக்கு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே வெண்டைக்காய் புளி குழம்பு நைட்டுக்கு வந்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த குழம்ப சூடு பண்ணி காலையிலே சோறெல்லாம் வடிச்சிட்டேன். குழம்ப சூடு பண்ணி அதோட ஒரு முட்டை மட்டும் அவிச்ச முட்டை வச்சு அவனுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இந்த கோதுமை ரொட்டிக்கு வந்து கோதுமை பவுடர் கொஞ்சம் வச்சுட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தேங்காய் துருவி போடணும். தேங்காய் துருவி போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு, எனக்கு வந்து இனிப்பாக சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சீனி வந்து சேர்க்குறேன். சீனி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக தான் சீனி வந்து சேர்க்கேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கட்டியாக கலக்கணுங்க. தண்ணியாக கலக்காமல் நம்ம கையில் எடுத்து ஊற்றுற மாதிரி கொஞ்சம் கட்டியாக கலக்கணும். இந்த ரொட்டி வந்து ரெண்டு மூணெல்லாம் சாப்பிட முடியாது ஒரு ஆளால், ஒன்று தான் சாப்பிட முடியும். ஏன்னா கொஞ்சம் தடியாக தான் இது வந்து இருக்கும். தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கைட்டு எடுத்து, எனக்கு வந்து சுடாதுங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு சுட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து எப்போதுமே இந்த தோசைக்கல்ல இந்த கோதுமை ரொட்டி போடும்போது இந்த மாதிரி கையிட்டு தான் எடுத்து எடுத்து போட்டு அது வந்து எங்களுக்கு பழகிருச்சு. அதுவும் இல்லாமல் இந்த வெக்கை வந்து எங்களுக்கு ரொம்ப குளிரை வந்து சரி பண்ணுறதுக்கு உதவும். அதனால தான் அடுப்புக்கிட்டேயே நிற்கிறது. அதனால நமக்கு வந்து சூடெல்லாம் அவ்வளோவா இருக்காது. எங்களுக்கு தேவையே சூடு தாங்க. இந்த குளிருக்கு தேவை சூடு தான் அதிகமாக தேவைப்படும். ஸோ இந்த ரெட் இந்த ரொட்டியை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுட்டு நான் மொத்தமே மூணு நாலு ரொட்டி போடுறதுக்கு தான் மாவு வந்து கலக்கியிருக்கேன். நல்லா வேகணுங்க. ரெண்டு மூணு டைம் நம்ம திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு சாப்பிடணும். இது வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட சாப்பிடுவோம். சரி காலையில் இதை சூடாக ஒரு ரொட்டியை சுட்டு சாப்பிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டியை சுட்டுட்டு ஒரு ஏத்தப்பழம், கட்டங்காப்பி இல்லைன்னா கட்டன் டீ இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இது உடம்புக்கும் நல்லது கூட. அதனால தான் இதை வந்து ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் வந்து ஒரு மரணங்க. அதனால யாரும் எந்த வேலைக்குமே போக மாட்டோம். இந்த வீக்கில் மூணார் ட்ரிப் பிளான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நான் எப்போதுமே மழை டைமில் யாருக்கும் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் நீங்கள் வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் வெதரை வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்கள் நியூஸை செக் பண்ணிக்கோங்க, ரோடெல்லாம் சேஃபாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது மூணார் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட ப்ரொஃபைலில் மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணுங்கள். இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணக்கூடிய எல்லாருக்குமே கடவுளுடைய அருளும் கண்ணா எங்களுடைய விசஸும் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே have a nice day மக்களை. Thank you.